தேவனுடைய சபையார் சத்தியத்திற்கு தூணுமாக, சத்தியத்திற்கு ஆதாரமாக இருக்கின்றதான எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் சத்திய தேவனுடைய நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் என் தெய்வத்திற்கு ஏறெடுக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வந்தனங்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். சத்திய தேவனுடைய அந்த மகத்தான காரியங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில சத்தியம் ஏன் காணப்பட வேண்டும்? அவன் சத்தியவானாக ஏன் மாற வேண்டும்? சத்திய வீட்டிற்குள்ளாக, சத்திய நகரத்திற்குள்ளாக, சத்திய தேசத்திற்குள்ளாக அவன் வாழ்வதற்கு எப்படி தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் கடந்த நாட்களில கவனித்தோம். ஏன் அவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும்? சத்தியவானாக சத்தியவானாக நாம் ஏன் மாற வேண்டும்? நல்லா கவனிங்க. ஒரு வார்த்தை வருகிறது அப்படின்னு சொன்னா, வெளியே வீட்டுக்குள்ளாக இருக்கிறோம், வெளியிலே ஒருவர் வந்து அழைக்கின்றார். அவர் நம்மை அழைக்கும் பொழுது, நம்மை கூப்பிடும் பொழுது உடனடியாக நாம் இதோ வருகிறேன் அப்படின்னு சொல்றோம், அல்லது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பிரதர் அப்படின்னு சொல்றோம். எதனால? வெளியே இருந்து கூப்பிடுகிறவர் யார் என்பதை, அந்த சவுண்டு, அந்த வார்த்தை என்ன என்பது நன்றாக தெரிந்ததினாலே உடனடியாக அதற்கு பதில் சொல்றோம். அந்த வார்த்தை வெளியே இருந்து கூப்பிடுகிற அந்த மனிதன் ஒரு புதிய மனிதனாக நம்மை கூப்பிடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா இந்த யார் அது தெரியலையே, இந்த வார்த்தை யாரு சொல்றது, யார் கூப்பிடுறது, நம்மளை புதுசா இருக்குதே அப்படின்னு நம்முடைய மனதிலே கொஞ்சம் சிந்தனையை ஓட்டி விட்டு, யாருங்க கொஞ்சம் இருங்க இதோ வரேன் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தும். இப்ப ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தெரிந்தவர்கள் கூப்பிட்ட பொழுது, பழக்கப்பட்டவர்கள், பரிச்சயமானவர்கள், நம்மோடு கூட இருக்கிறவர்கள் பேசுகின்ற கூப்பிடுகின்றதான நேரத்துல உடனடியாக நாம் பதிலை சொல்வது எதனாலே? அந்த வார்த்தையினாலே நாம் அடிக்கடிக்கு கேட்டு கேட்டு பழகினது நிமித்தமாக, அந்த வார்த்தைகளை அந்த பழக்கத்திற்குள்ளாக கொண்டு வந்தது நிமித்தமாக, நாம் ஒருவரோடு ஒருவர் பேசினது நிமித்தமாக உடனடியாக அதற்கு நாம் பதிலை தருவோம். பதில் தாமதமாகுகிறது என்று சொன்னால் நாம யாரோ ஒரு புதிதான ஒரு மனிதர் வந்திருக்கிறார் என்று அர்த்தம் கொள்ளக்கூடியவர்களாக மாறிவிடும்.
என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? ரகசிய வருகைக்காக நாம் காத்து கொண்டு இருக்கிறோம், நல்லது. ரகசிய வருகையில போக வேண்டும், நல்லது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நித்திய நித்தியமாக வாழ வேண்டும், நல்லது. அவரோடு கூட எப்பொழுதும் அவருடைய பக்கத்தில நான் மனவாட்டியாக இருக்க வேண்டும், நல்ல ஒரு வாழ்க்கை, நல்லது, எல்லாம் நல்லது, எல்லாம் நல்லது. இப்படி நல்ல விதமாகவே எல்லாவற்றையும் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, அவருடைய சத்தத்தை என்றைக்காவது நாம் கேட்டிருக்கிறோமா? சரி, திரும்ப திரும்ப நான் சொல்றேன், என்றைக்காவது கேட்டு இருக்கிறோமா அப்படின்றது மட்டும் இல்ல, நாம் எவ்வளவு நாட்களாக அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறோமா, அனுதினமும் அந்த வார்த்தைகளோடு கூட நாம் உறவாடி கொண்டு இருக்கிறோமா? அவர் நம்மோடு கூட பேசுவது நமக்கு கேட்கிறதா? சொல்லுங்க. ஜெபம் என்று சொல்லிட்டு நாள் கணக்காக, வாரங்கள் கணக்காக அல்லது மாதங்கள் கணக்காக ஜெபத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நான் அது தப்புன்னு சொல்லல, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, தப்புன்னு சொல்லல. ஜெபம் என்பது நாம் தேவனோடு கூட பேசுகின்றதான ஒரு உறவு, ரொம்ப அருமையான ஒரு உறவு. யாருமே கொச்சப்படுத்த முடியாது. கொச்சப்படுத்தினாங்கன்னா தெய்வத்திற்கு துரோகம் பண்றாங்கன்னு அர்த்தம். அதே நேரத்துல தெய்வம் நம்மோடு கூட பேச வேண்டும் என்பதை என்றைக்காவது உணர்ந்திருக்கிறோமா? அது எப்படிங்க முடியும்? தெய்வம் எப்படி நம்ம கூட பேசுவார்? ஏன் பேச மாட்டாரு? ஏன் பேச மாட்டாரு? நீங்க தெய்வத்தோடு கூட பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்ற ஒரு உணர்வு மட்டும் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் பேசுவது தெய்வம் கேட்டுன்னு இருக்கிறாரா? உங்களுக்கு தெரியுமா? இப்ப சொல்லுங்க, தெய்வம் உங்களோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறாரு, அது உங்களுக்கு தெரியுமா? அதுவும் தெரியும். நாம் அவரோடு கூட பேசுறோம், ஜெபம்னு சொல்லிடுறோம். அவர் கேட்கிறாரா? தெரியல. அவர் என்னோடு கூட பேசிக்கொண்டு இருக்கிறாரு, ஆனா அதை நம்ம கேட்கிறோமா? அதுவும் நமக்கு தெரியல. இப்படி தெரியாமலேயே எதையோ நாம் தெரிந்ததாக செய்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டுமே சரியான படிக்கு புரிந்து கொள்ள வேண்டியதான மிக ஆழமான மகத்துவமான ரகசியம். இந்த தெய்வம் மிக தெளிவாக அதை சொல்லுகின்றார். நீ என்னோடு கூட இருக்க வேண்டுமானால், நீ என்னோடு கூட இந்த ரகசிய வருகையில வர வேண்டுமானால், உன்னோடு கூட இருக்கின்றதான அந்த பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகின்றதான காரியத்திற்கு உன்னை நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? நீ மட்டும் பேசின்னு இருக்கிறாயா? நான் பேசுறதை கேட்க மாட்டியா? கேட்கிறாரா இல்லையா? நம்முடைய கரங்களிலே ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் நிறைந்ததான மகத்துவமான தெய்வத்துடைய சத்தியங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அது என்ன?
தெய்வம் பேசின வார்த்தைகள் அல்லவா? அது ஏன் நாம எடுக்கிறது இல்ல? அது ஏன் நாம் படிக்கிறது இல்ல? அது ஏன் நாம் தியானம் பண்றது இல்ல? அது ஏன் நாம ஆராய்ந்து பார்க்கிறது இல்ல? தெய்வத்துடைய வேதத்தை ஆராய்ந்து பார்ப்பதா? தெய்வத்தை ஆராய்ந்து பார்ப்பதா? இப்படியே கேட்டு கேட்டு இப்படியே கேள்வி கேட்கிறவர்கள் மத்தியில நாம் வாழ்ந்து வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கிறோம், தொலைத்து கொண்டு இருக்கிறோம். தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. வேதத்தை எடுங்க கரங்களில. அவர் பேசுவதற்கு நீங்க இடம் கொடுங்க. நீங்க பேசிட்டே இருப்பதற்கு போதும், நீங்க போதும். அதை நிப்பாட்ட சொல்லலை நானு. நீங்களும் பேசுங்க, தெய்வமும் நம்மோடு கூட பேசட்டுமே. அப்படி பேச பேச அந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு, அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு பழகி இருந்தால்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவருடைய சப்தங்கள் இந்த பூமியிலே வருகின்றதான நேரத்தில் அந்த சப்தம் யாருடைய சப்தம் என்பது விளங்கும், நமக்கு கேட்கும். ஓ, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரிசனமாகி விட்டால் நான் அவரோடு கூட போவேன் என்று நீங்கள் எழும்புகின்றதான நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் உங்களை தூக்கிட்டு போயிடுவார். புரியுதுங்களா? அப்போ சத்திய இயேசுவின் ரகசிய வருகைக்கு நீங்கள் எப்படி ஆயத்தமாக இருக்க போகிறீர்கள்? இது அந்த மூன்றாவது பகுதியில உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதான மிக முக்கியமான வார்த்தை. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்திய இயேசுவின் வருகைக்கு, ரகசிய வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டுமானால், திரும்பவுமாக இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். குமாரனுடைய அந்த சாயலை நாம் பெற்றிருக்க வேண்டும். குமாரனுடைய சாயல் என்பது பிரகாசத்தை சொல்லுகின்றதான ஒரு வார்த்தை. நம்முடைய ஆத்துமாவும் நம்முடைய ஆவியும் நம்முடைய சரீரம். நம்முடைய ஆத்துமா இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானது. நம்முடைய ஆவி பரிசுத்த ஆவியானவருக்கு சொந்தமானது. நம்முடைய சரீரம் பரிசுத்த பிதாவுக்கு சொந்தமானது. இதை மறக்க கூடாது. அப்படி பார்த்தா ஆதியில, அதாவது நாம் இந்த உலகத்திலே பிறந்த பொழுது இந்த தெய்வத்தினுடைய சாயல் என்று சொல்லுகின்றதான பிரகாசம் இல்லாமல் நம்முடைய ஆத்மாவிலே இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறோம். இந்த பிரகாசத்தை திரும்பவுமாக நமக்கு தருவதற்காக என் தெய்வம் அவருடைய வாழ்க்கையை நமக்கு கொடுத்தார். நாம் தொலைத்து விட்டதான அந்த வாழ்க்கையை தேடி கண்டுபிடித்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை வைத்துக் கொள்ள தேவன் தம்முடைய இரத்தத்தையும் சரீரத்தையும் ஆவியையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த குமாரனுடைய சாயல் என்று சொல்லப்படுகின்றதான அந்த பிரகாசத்திற்கு உள்ளாக நாம் முதலாவதாக கடந்து செல்ல வேண்டியது அவசியம். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே, தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்கு உள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்து இருக்கிறார் என்று அவர் சொல்லுகின்றார். முன்குறித்து இருக்கிறார். நம்மை முன்குறித்து வைத்திருக்கின்றபடினால் உலகத்திற்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். எல்லாருக்காக தான், எல்லாருக்காக தான். ஆனால் அப்படிப்பட்டதான அந்த உணர்வு எந்த ஒரு மனிதனுக்குள்ளாக வருகிறதோ அவர்கள் முன்குறிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எல்லாருக்கும் தான், எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தெய்வத்தினுடைய சித்தம். ஒருவரும் கெட்டு போவது அவருடைய சித்தம் அல்ல. கெட்டு போவதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரல. கெட்டு போனவர்களை மீட்டெடுப்பதற்காக என் இயேசு வந்தார். அதான் அவர் சொல்றாரு, அந்த குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு அந்த பிரகாசத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முன்குறித்து வைத்திருக்கிறார். இந்த அனுபவம் நமக்கு வேண்டும். நம்முடைய ஆத்மாவிலே அந்த பிரகாசம் காணப்படத்தக்கதாக தெய்வத்தினுடைய அந்த சாயலுக்கு நேராக, அந்த சத்தியத்திற்குள்ளாக நாம் பிரவேசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இரண்டாவதாக, ஆவியானவருடைய அந்த சாயல் என்று சொல்லப்படுகின்றதான மகிமையை இழந்து போய்விட்டோம். மகிமையை இழந்து போய்விட்டோம். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய சாயல் என்று சொல்லப்படுகின்றதான அந்த மகிமையை நாம் பெற வேண்டும். அதை பெற்றால் தான் பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் நாளிலே, தரிசனமாக்குகின்றதான அந்த நாளிலே நம்மை அவரோடு கூட இணைக்கக்கூடியவராக இருப்போம். ஆத்மாவிலே அந்த பிரகாசத்தை நாம் பெற வேண்டும். நம்முடைய ஆவியிலே பரிசுத்த ஆவியானவருடைய மகிமையை பெற வேண்டும். உயிரோடு கூட இருக்கின்றதான நேரத்தில் அந்த மகிமையை நாம் பெற வேண்டும். பெறவில்லை என்று சொன்னால் அந்த மகிமை நம்மை எழுப்பாது. அந்த மகிமையை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் தான் மறுரூபம் அடைகின்றவர்களாகவும் மாற முடியும். மரித்திருப்போம் என்று சொன்னால் உயிர்த்தெழுந்த சரீரத்தை பெறக்கூடியவர்களாக நாம் இருப்போம்.
அது மூன்றாவது பகுதியில வந்தாலும் இரண்டாவது பகுதியில நம்முடைய ஆவி மறுரூபம் அடையக்கூடியதான அந்த மகிமையின் மேல் மகிமை அடையத்தக்கதான அந்த ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை, கர்த்தருடைய மகிமையை, பரிசுத்த ஆவியானவருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு அப்படின்னு சொல்றார். இப்ப அந்த மகிமையின் மேல் மகிமை அடையக்கூடியதான ஒரு வாழ்க்கை. ஆவியா இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே, ஆவியா இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே, என்ன சாயலாகத்தானே? மகிமையின் சாயல். அந்த மகிமையின் சாயல் யாருது? ஆவியாய் இருக்கிற கர்த்தரால். அந்த ஆவியாய் இருக்கிற கர்த்தர் யாரு? பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் யாரு? சத்திய ஆவியானவர். அந்த சத்திய ஆவியானவர் யாரு? ஆவிகளின் பிதாவாக இருக்கின்றவர். சொல்லினே போலாம் இல்லையா? அப்படிப்பட்டதான தேவன் சொல்கிறாரு, ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே. என்ன சாயல்? மகிமையின் சாயல், ஆவியானவருடைய சாயல். அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். அல்லேலூயா. ஆவியானவருடைய சாயல் மகிமை. அப்ப அந்த சாயலினாலே என்ன நமக்கு வருகிறது என்று சொன்னா, நம்முடைய சாயல் பரிசுத்த ஆவியானவருடைய சாயல் என்று சொல்லப்படுகின்றதானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து, மகிமையின் மேல் மகிமை அடைகின்றதான ஒரு சாயல் தேவன் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகின்றவராக இருக்கின்றார். அதனாலே நம்மை மறுரூபப்படுத்துகின்றவராக அவர் காணப்படுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். மூன்றாவதாக பிதாவாகிய தேவனுடைய சாயலை நாம் பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சாயல் பரிசுத்த ஆவியானவருடைய சாயல். இயேசு கிறிஸ்துவனுடைய சாயல் பிரகாசம், பரிசுத்த ஆவியானவருடைய சாயல் மகிமை. பரிசுத்த பிதாவினுடைய சாயல் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பதினைந்து இருபத்தி மூன்று, அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். உலகத்திலே வாழுகின்றதான நமக்கு, மனிதர்களுக்கு மொத்தம் ஏழு விதமான உயிர்த்தெழுதல் உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறார்.
ஏழு விதமான உயிர்த்தெழுதல். அதிலே முதற் பலன் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுதான் சொல்றாரு, முதற் பலனானவர் கிறிஸ்து. முதற் பலனானவர் கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார். பின்பு அவர் வருகையில், இயேசு கிறிஸ்து வரும் பொழுது, நம்ம எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது, அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவருடைய வருகையில் அவரவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார், அவரவர்களுடைய வரிசையிலே. இப்ப ஏழு விதமான உயிர்த்தெழுதல். முதலாவது உயிர்த்தெழுதல் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரோடு கூட பழைய ஏற்பாட்டினுடைய பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்தார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா, உயிரோடு இருக்கிற கிறிஸ்துவுக்குள்ளாக மரித்தவர்கள் முதலாவதாக எழுந்திருப்பார்கள். உயிரோடு கூட இருக்கிறவர்கள் மறுரூபம் அடைவார்கள். அங்கே இரண்டு உயிர்த்தெழுதல், அதுவும் உயிர்த்தெழுதல். பின்னதாக இந்த பூமிக்கு வருகின்றதான நேரத்தில் உயிர்த்தெழுதல் முடிந்து பின்னதாக இந்த உலகத்திற்கு வரும் பொழுது, ஆயிரம் வருட அரசாட்சி முடிந்த பின்பு உலகத்திலே இருந்ததான, இருக்கின்றதான, வரப்போகின்றதான அத்தனை நீதி உலக பிரகாரமான நீதிமான்களும் பாவிகளும் உயிர்த்தெழப்படுவார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் ஏழு விதமான உயிர்த்தெழுதலை குறித்து அங்கே வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்க முடியும். எனவே பரிசுத்த பிதாவினுடைய அந்த சாயலிலே நாம் உயிரடைந்து நிழலாகுதல், நிழலாகுதல். பரிசுத்த பிதாவினுடைய அல்லது பிதாவாகிய தேவனுடைய சாயல் உயிரடைதல் அல்லது அவரோடு கூட நிழலாகுதல். அப்படிப்பட்டதான ஒரு சாயலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெய்வம் விரும்புகின்றார். எனவே பல நாட்களுக்கு முன்பாக நான் சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த சாயல் ஆத்துமாவிலே பிரகாசமாக இருக்க வேண்டும். ஆவியிலே பரிசுத்த ஆவியானுடைய சாயல் ஒளியாக இருக்க வேண்டும். சரீரத்திலே பரிசுத்த பிதாவினுடைய சாயல் வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அதனுடைய அடுத்த பகுதியில நாம் பார்க்கும் பொழுதுதான் இந்த பிரகாசம், இந்த மகிமை, உயிர்த்தெழுதலுடைய அந்த நிழல், தெய்வத்தினுடைய நிழல்.
அதிலே நாம் மூழ்க வேண்டும் என்று இந்த நாட்களிலே உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். அவருடைய சாயலை, அவருடைய சத்தத்தை நாம் பெறுவதற்கு அவருடைய சாயலாக மாறினால்தான் அவருடைய சப்தத்தை நாம் கேட்க முடியும். அனுதினமும் இந்த வேத வசனத்தினுடைய மகத்துவங்களை ஆராய்ந்து பார்த்து நாம் பேசுவது மட்டுமல்ல, தெய்வம் நம்மோடு கூட பேச வேண்டும் என்று சொல்லி சொல்லி அந்த அனுபவத்திற்குள்ளாக நாம் வந்து, அப்பொழுதுதான் ஒரு பரஸ்பரம், ஒருவரே பேசிக் கொண்டிருப்பதல்ல, இருவருமாக பேசும் பொழுது அதிலே இருக்கின்றதான அந்த உறவு, அந்த பரஸ்பரம், அந்த தெய்வீக தன்மை, அந்த இரத்த சம்பந்தமான உறவு உறவு நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக நடைபெறுகின்றதாக இருக்கும். அப்பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் நாளில அவரோடு கூட போய் சேர்வதற்கு, அந்த நித்தியமான வாழ்க்கையில பங்கடைவதற்கு தெய்வம் நம்மை அருமையாக நடத்துகின்றவராக இருப்பார். சத்திய போதனையில் ஜீவனடைந்து ஆத்துமாவில் இழந்த குமாரனுடைய சாயலை அடைவதும், ஆவியில் இழந்த ஆவியானவருடைய மகிமையை பெற்று மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடைவதும், சரீரத்தில் இழந்த பிதாவினுடைய சக்தியை பெற்று அவரில் உயிரடைந்து அவருடைய நிழலாகி இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாக நம்மை வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஆமென்.